தயவுசெஞ்சு இந்த மக்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். இது கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் தெருவுலேயோ உங்கள் ஊர்லேயோ அந்த மாதிரி நாய் ஏதாவது மாட்டிக்கிச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து முயற்சி பண்ணி அந்த நாய்களை வந்து காப்பாற்றலாம். நாய்கள் மட்டும் இல்லை, மற்ற உள்ள விலங்குகளும் இந்த மாதிரி ஐடியாவை யூஸ் பண்ணி வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட வீடு உள்ள போய் தலையை விட்டு மாட்டிக்கிட்டு ரொம்ப நேரம் ஆயிருக்கும் போல இருக்கு. ரொம்ப கஷ்டப்படுது பாவம். அந்த நாயோட வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ரொம்ப குறுகிட்டு பயந்து போய் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு ரொம்ப பீதியில் இருக்கு அந்த நாய். ஆனால் அந்த நபர் வந்து சூப்பராக காப்பாற்றினாரு. அவருக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப கத்தியை தீட்டாமல் புத்தியை தீட்டணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கரெக்டாக அவர் வந்து புத்தியை யூஸ் பண்ணார். அந்த நாயை வந்து காப்பாற்றிட்டாரு. அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.